நான் உட்காந்துட்டு இருக்கிற காரு, என் கார் மேலே ஒரு பொறுப்பாளர் கல் எடுத்து அடிக்கிறான்.
உங்க காரா அது?
எவ்வளோ பெரிய கல் பாருங்க. நான் இதுக்கு எல்லாமே காரணம், எல்லாமே யார் காரணம்? அன்புமணி அவர்கள் தான் காரணம். அன்புமணியை கைது செய்ய வேண்டும். என்ன காரணம்னா, என் மீது கொலைவெறி தாக்குதலுக்காக குண்டர்களை ஏவி விட்டது. இந்த பாருங்க, இந்த பையன் இவன் கத்தி எடுத்துட்டு வர்றான் என்னை வெட்டுறதுக்கு. கத்தி பாருங்க, திட்டமிட்டு போயிருந்தான். அவங்க ஒரு இடத்துல திட்டமிட்டு கல்லை குமிச்சு வைக்கிறாங்க, கல்லை குமிச்சு வைக்கிறாங்க. நீ பார்த்தீங்கல்ல, அந்த புகைப்படம் எடுத்துட்டு வாப்பா. ஆயுதங்கள், கத்தி, நம்ம இது பெரிய இரும்பு ராடு, இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து என்னை தாக்க வர்றாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரியான எந்த திட்டமிடலும் இல்லை. நாங்கள் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் போகிறோம். ஒரு கார்னர் இருந்து அப்படியே சர்ன்னு வண்டி வந்து நிறுத்துறாங்க. எங்கள் வண்டி பிளாக் பண்ணிட்டு அடிக்கிறாங்க. என்னை பாதுகாக்கிறதுக்காக என்னை சுற்றி ஆட்கள் இருந்தாங்க. ஆனாலும் கூட அவங்க கல்லில் அடிச்ச உடனே எல்லாம் சிதறி ஓடிட்டாங்க.
சரி சார், இப்ப அன்புமணி வந்து உங்களை குண்டர் சட்ட தடுப்பு சட்டத்துல கைது பண்ணணும். அவங்க தரப்பு உங்க மேல இல்ல இல்ல, அவரு உங்க மேல சொல்றாரு.
அன்புமணியை கைது செய்யணும். என்ன காரணம்? இதுக்கு நானும் சொல்கிறேங்க, நானும் சொல்கிறேன், அன்புமணியை கைது செய்ய வேண்டும்.
ஆ.
என்ன காரணம்னா, என் மீது கொலைவெறி தாக்குதலுக்காக குண்டர்களை ஏவி விட்டது. இந்த பாருங்க, இந்த பையன் இவன் கத்தி எடுத்துட்டு வர்றான் என்னை வெட்டுறதுக்கு. கத்தி பாருங்க, கத்தி எடுத்துட்டு வர்றான், கத்தி எடுத்துட்டு வர்றான் என்னை வெட்டுறதுக்கு. இன்னொருத்தன் இந்த பாரு, இந்த லாரி பட்டை, லாரி பட்டை என் காருக்கு முன்னாடி பாருங்க.
ம்.
இன்னொருத்தன் இந்த பாரு, இதே தான் ஒவ்வொன்றும். கல் எடுத்து என் காரில் போடுறான் பாருங்க, பட்டம் போட்டு காமிச்சு கல் எடுத்து என் காரில் போடுறான். இன்னொன்று இந்த இரும்பு ராடு, இரும்பு ராடு, இரும்பு ராடை எடுத்து எங்கள் ஒன்றிய செயலாளர் அடிக்கிறான்.
ஆ.
ஆனந்த ஒன்றிய செயலாளர். இன்றைக்கி அவன் சப்பா இப்படி இறங்கி போச்சு.
ஓ.
ரெண்டாவது அடி படுறதுக்குள்ளே இந்த தம்பி அவனை போய் காப்பாற்றிட்டான். இவனு ஒரு ஒன்றிய செயலாளர் காப்பாற்றிட்டான். இன்னொன்று, அதை விட கொடுமை, நான் உட்காந்துட்டு இருக்கிற காரு, நான் உட்காந்துட்டு இருக்கிற காரு, என் கார் மேலே ஒரு பொறுப்பாளர் கல் எடுத்து அடிக்கிறான்.
ஓ. உங்க காரா அது?
எவ்வளோ பெரிய கல் பாருங்க. நான் இதுக்கு எல்லாமே காரணம், எல்லாமே யார் காரணம்? அன்புமணி அவர்கள் தான் காரணம். ஆக இந்த குற்ற நடவடிக்கையிலே அன்புமணி அவருடைய பெயரையும் இணைக்க வேண்டும். என்ன காரணம்? தூண்டுதல் அவர் தான். இந்த பசங்க, அதாவது அந்த ஒரு 4-5 பசங்க முதல் குற்றவாளி, நான் 5 குற்றவாளிகளில் முக்கிய குற்றவாளிகளை கைது செய்யலை, இதுவரை காவல்துறை கைது செய்யலை. அவர்களை கைது செய்வார்கள் என்று நம்புகிறோம். விரைவில் கைது செய்வார்கள் நம்புகிறோம். கைது செய்யும் பொழுது கைது செய்து அவங்களுடைய செல்போன் நம்பரை போட்டு பார்த்தா அதில் அவரோ அவருடைய உதவியாளர்களோ பேசியிருக்கிறாங்க, தூண்டி விட்டுருக்கிறாங்க. அப்படின்னா அவர் தான் முதல் குற்றவாளி.
என்ன சொல்றாரு? என்ன குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும்னு சொல்றாரு. என்ன காரணம், 25 ஆண்டுகள் அவரோடு ஊர் ஊரா தெரு தெருவா அவர் வராரு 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 வராருன்னு சொல்லி போய் நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு அவரோடு இணைந்து என்னுடைய மகள், என் மகள் வந்து குழந்தை பிறந்து 28 நாள் கழிச்சு தான் போய் பார்த்தேன். என்ன காரணம்னா, அச்சரப்பாக்கத்தில் தேர்தலிலே அண்ணன் அன்புமணி அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு நான் தான் பொறுப்பாளர். எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா என் பொண்ணு பிறந்திருக்குன்னு சொல்கிறேன், போலாம்பா போலாம்பான்னு 28 நாள் கழிச்சு தான் என் பொண்ணை பார்த்தேன். இப்படியெல்லாம் உழைச்ச என்னை குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுங்கிறது அவருடைய ஆசை மட்டும் இல்லை. அவர் ஆசை என்ன தெரியுமா? என்னை கொல்லணுங்கிறது தான் ஆசை. அதுக்காக தான் அந்த பசங்களை ஏவி விட்டுருக்காரு. அது இது குண்டர் சட்டத்தில் போடணுங்கிறது எனக்கு ஒன்றும் பெருசாக இது இல்லை.
சார், இப்போ அன்புமணி மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களா இல்லையா போலீசார்?
பதிவு பண்ணல, பதிவு செய்யணும். என்ன காரணம், அவர் தான் முதல் குற்றவாளி, அவர் தான் தூண்டி விடுறார்.